ரோபோ சங்கரோட தாலிய கலட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க பிரியங்கா. என்னம்மா போன வீடியோல நீ என்ன சொன்ன? ரோபோ சங்கரோட தாலி மூலமா வந்துட்டு ஒரு செயினோ மோதிரமோ பண்ணாங்கன்னு, இப்ப மாத்தி மாத்தி பேசுறியே அப்படின்னு கேட்டா, அதாவது ஒரு யூடியூப் சேனல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, RoboShankar அவர்கள் கலைமாமணி விருது வாங்கியிருப்பார் இல்லையா? அந்த சமயத்துல அவருக்கு ஒரு தங்க செயின் கொடுத்தாங்க. அது சாதாரணமான செயின் கிடையாது, மூணு பவுன் கிட்ட இருந்துச்சாமா. ஸோ அந்த செயினை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் முடியாத சமயத்துல அடமானம் வச்சிருக்காங்க. மூணு லட்சத்துக்கு மேல அடமானம் வச்சிருக்காங்க. மீட்கவே முடியல. குடும்பம் தான் பிரச்சனையிலேயே இருக்காங்க இல்லையா? அப்படியே அது கடையிலேயே தான் இருந்திருக்கு. அப்படி இருக்க சமயத்துல அவரோட வெல் விஷர்ஸ், குடும்ப உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மொத்தமா காசு போட்டு அவருக்காக அந்த செயினை மீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த செயினை கழுத்துல போட்டவங்க, இதை நான் என்னைக்குமே கழட்ட மாட்டேன், இதுதான் என் புருஷன் கொடுத்த தாலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த அவங்க பெர்மிஷன் இல்லாம நாஞ்சில் விஜயன் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இதை தான் அந்த யூடியூப் சேனல்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ரோபோ சங்கருடைய தாலியை பிரியங்கா கலட்ட மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா திரையுலகத்துல எல்லாரையும் சிரிக்க வச்சவரு, அன்புக்கான ஒரு நபர் இப்ப நம்ம கூட இல்ல. ஒரு நாள் கண்டிப்பா அவருடைய படங்கள் எல்லாமே அடுத்து வரக்கூடிய ஜென்சியை தாண்டி இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இவர் யாருன்னு கேட்கலாம். நாம சொல்லுவோம் இல்லையா, அவருடைய அந்த திறமையும் அவருடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டையும் அவருடைய நடிப்பையும் அவ்வளோ காமெடிஸ் கொடுத்துருக்காரு. ரொம்ப நாள் ரெயின் ஆயிடுச்சு. திடீர்னு சூரிய அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா அவருடைய காமெடியை தாண்டி வேற யாருடைய காமெடியும் தமிழ் சினிமால பெருசா பேசப்படவே இல்லை. அப்போ மாரி படத்துல ஒருத்தர் நடிக்கிறாரு. அந்த வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ அந்த கதாபாத்திரத்துல அவருடைய நடிப்பு அப்படின்றது செம்மையா இருக்கும். அது மட்டும் இல்லாம அப்படியே போக போக அவருக்குன்னு வாய்ப்புகள் வருது. அன்னைக்கு காலையில நாலு மணி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு வாய்ப்புகளையும் சரிவர பயன்படுத்திட்டு ரொம்ப நேர்த்தியா தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குனவரா RoboShankar இருக்காரு. சோ இப்படியே அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருந்த சமயத்துல குடிப்பழக்கம், உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏதோ ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னும் போது ஒரு நடிகன் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய நாள் சாப்பிடாம இருப்பாங்க, புகைப்பிடிச்சிட்டு மட்டும் இருப்பாங்க. திடீர்னு வாய்ப்பு கிடைக்கும் போது நல்லா சாப்பிடுவாங்க. இப்படி இருந்தாலே உடம்பு வீக் ஆகும். அப்படி கூட அவருக்கு இந்த உடம்பு பிரச்சனை இருந்திருக்கலான்ற மாதிரியும் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.